இந்தியாவில் அரசியல் ஸ்திரத்தை குலைக்கும் முயற்சியில் BBC. சென்ற இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் மோடி அரசாங்கம் அமைந்துவிடக் கூடாது என்பதில் BBC உட்பட பல மேற்கத்திய ஊடகங்கள் எதிர்மறை பிரச்சாரங்களில் ஈடுபட்டுள்ளன. மக்கள் அவற்றை பொருட்படுத்தவில்லை. மீண்டும் மோடி அரசாங்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஸ்திரமான பலத்துடன் ஆட்சி செய்து வருகிறது. இவற்றை கண்டு விரக்தியடைந்த அந்த ஊடகங்கள் இந்தியாவில் அரசியல் ஸ்திரமற்ற தன்மையை உருவாக்க இந்திய இளைஞர்களிடம் உள்நாட்டு கிளர்ச்சி ஒன்றை உருவாக்க திட்டமிட்டு தவறான பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்றன. இதற்காக அவர்கள் சமீபத்தில் நேபாளம், வங்கதேசத்தில் நடைபெற்ற அரசுகளுக்கு எதிரான இளைஞர்களின் ஜென்சி போராட்டங்களை சுட்டிக்காட்டி இந்தியாவில் அதேபோல கலவரங்களை தூண்டும் வகையில் கட்டுரைகளை வெளியிட்டு வருகின்றன. குறிப்பாக BBC India தனது பத்திரிகையில் அவ்வப்போது அண்மையில் வெளியிட்டு வரும் கட்டுரைகள் உளவியல் ரீதியாக இந்திய இளைஞர்களை திசை திருப்ப முயற்சிப்பதை எடுத்துக்காட்டுகின்றன. சமீபத்தில் தலைமை ஜி எழுச்சி பெறுகிறதா, இளம் இந்தியர்கள் ஏன் வீதிகளில் இறங்கவில்லை என்ற தலைப்பில் ஒரு கட்டுரையை அது வெளியிட்டது. இந்த கட்டுரை ஒரு தீங்கற்ற சமூகவியல் கேள்வியை ஆரம்பத்தில் எழுப்புகிறது. அடுத்து இந்தியாவின் ஜென்சி அமைதியற்ற அதிருப்தியான சூழ்நிலையில் இருந்தாலும் நேபாளம் மற்றும் பங்களாதேஷில் உள்ள இளைஞர் போல புரட்சிகளை நடத்தாதது ஏன் என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. இது அமைதியாக இருக்கும் இந்திய இளைஞர்களிடையே ஒரு கிளர்ச்சியை தூண்டும் ஒரு அழைப்பாக பார்க்கப்படுகிறது. தன்னை ஒரு நடுநிலை ஊடகமாக காட்டிக்கொள்ளும் BBC ஊடகம் வன்முறை நிகழ்ச்சிகளை ஒரு ஹீரோயிசமாக சித்தரிப்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய மாணவர்கள் இன்னும் தீ வைப்பு, நாசவேலை மற்றும் ஆட்சி கவிழ்ப்பில் ஈடுபடாதது ஏன் என்கிற தொனியில் இந்த கட்டுரைகள் உள்ளன. இது மேற்கத்திய சக்திகளின் திட்டமிட்ட சித்தாந்த மற்றும் ஆழமான அரசியல் சார்ந்த ஒன்றாகும். BBC கட்டுரையின் இந்த பிரச்சாரம் ஆசியாவில் ஆட்சி கவிழ்ப்புக்கு ஆதரவாக போராடிய ஜெனரல் ஜெட்களை வெகுவாக புகழ்ந்து தள்ளுகிறது. நேபாளத்திலும் வங்கதேசத்திலும் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அரசாங்கங்களை வீழ்த்திய அந்த துணிச்சலான இளம் ஆன்மாக்கள் என்று போராட்ட இளைஞர்களை பெருமையாக பேசுகிறது. இந்தியாவின் இளைஞர்கள் ஒன்று சேர முடியாமல் தனித்தனியாக பயந்து தனிமைப்படுத்தப்பட்டவர்கள் போல உள்ளனர் என்றும், அவர்கள் கலவரம் செய்யாமல் தங்கள் தலைமுறை கடமையை தவற விடுகிறார்கள் என்பது போலவும் அக்கட்டுரையின் உள் அர்த்தங்கள் தெரிகிறது. மேலும் தேச விரோதி என்று முத்திரை குத்தப்படுவார்கள் என்ற பயம் மற்றும் அரசாங்கம் போராட்டத்தை அரக்கத்தனமாக சித்தரித்தல் போன்ற வார்த்தைகள் அக்கட்டுரையில் உள்ளன. கிளர்ச்சி அமைதி கோழைத்தனத்திற்கு சமம், கட்டுப்பாடு அடக்குமுறைக்கு சமம் என்ற வார்த்தைகளும் அக்கட்டுரையில் காணப்படுகிறது. அண்மையில் நேபாளத்தில் நடந்த போராட்டத்தை ஒரு வீர எழுச்சி போராட்டமாக BBC சித்தரிக்கிறது. இது கே பி ஒலி அரசாங்கத்தை கவிழ்த்தது. இதை BBC கிட்டத்தட்ட சினிமா பாணியில் வெற்றி கதையாக விவரிக்கிறது.
ஆனால் கவர்ச்சிக்கு பின்னால் ஒரு பயங்கரமான உண்மை உள்ளது. நேபாள போராட்டம் கிட்டத்தட்ட இருபது பேரை கொன்றது. முன்னாள் பிரதமர்களின் வீடுகள் எரிக்கப்பட்டன, அமைச்சர்கள் தாக்கப்பட்டனர் மற்றும் சிங்கா தர்பார் போன்ற அரண்மனை வளாகம் போன்ற பாரம்பரிய இடங்கள் அழிக்கப்பட்டன. ராணுவம் ஊரடங்கு உத்தரவு விதிக்க வேண்டியிருந்தது. மேலும் நாடு இப்போது ராணுவ ஆட்சியில் தள்ளாடி கொண்டிருக்கிறது. ஆனால் இதில் ஒரு உண்மை என்னவென்றால், கம்யூனிஸ்ட் தலைவர்களின் மீதும் நிலையில்லாத அங்குள்ள அரசுகள் மீதும் உண்டான கடுமையான அதிருப்தியே இதற்கு காரணமாகும். ஆனால் இதை மறைத்துவிட்டு இந்திய இளைஞர்களுக்கு இதை ஒரு பாடமாக BBC கூறுவதன் காரணம், இந்தியாவின் இளைஞர்கள் நேபாள கலவரக்காரர்களின் வழியை பின்பற்ற வேண்டும் என்ற கருத்தை விதைப்பதே இதன் நோக்கமாகும். இக்கட்டுரையில் அண்ணா ஹசாரே போராட்டம் முதல் சிஏஏ போராட்டங்கள் வரை இந்தியாவின் கடந்த கால போராட்ட நிகழ்வுகளை BBC ஏக்கத்துடன் நினைவு கூறுவது குறிப்பிடத்தக்கது. ஆனால் பேருந்துகளை எரிப்பது வேலைகளை உருவாக்காது, கற்களை வீசுவது ஊழலை சரி செய்யாது, அரசாங்கங்களை கவிழ்ப்பது ஒரு சிறந்த எதிர்காலத்தை உறுதி செய்யாது என்பதை நம் நாட்டு இளைஞர்கள் உணர்ந்துள்ளனர். உமர் காலித்தின் சிறைவாசத்தையும் ஜாமியா பல்கலைக்கழக மோதல்களையும் BBC குறிப்பிடும்போது அது ஒரு கல்விக்கான கலவையாக தெரியவில்லை. அது ஒரு உணர்ச்சி தூண்டுதலாகும். அது கொடூரமான அரசு அடக்குமுறையின் நினைவை மீண்டும் தூண்டிவிடுவதை பார்க்க முடிகிறது. மேலும் அக்கட்டுரையில் உங்கள் மூத்தவர்களுக்கு என்ன நடந்தது என்று நீங்கள் பார்த்தீர்கள், நீங்கள் எதிர்த்து போராட விரும்பவில்லையா என்ற உணர்ச்சிகரமான வார்த்தைகளை பயன்படுத்துகிறது. உண்மையில் பிபிசியின் துக்கம் என்னவென்றால், வளாக ஒழுக்கத்தை மீட்டெடுப்பதிலும் கல்வி நிறுவனங்கள் அரசியல் அமைப்புகளால் ஈர்க்கப்படுவதை தடுப்பதிலும் மோடி அரசாங்கத்தின் வெற்றியை சகித்துக் கொள்ள முடியவில்லை என்பதுதான். இந்தியாவின் வளாகங்கள் சித்தாந்த போதனையின் போர்க்களங்களிலிருந்து புதுமையின் மையங்களாக உருவாகியுள்ளன. அந்த மாற்றம் நிச்சயமாக பிபிசிக்கு சகிக்க முடியாத ஒன்றாகும். அதனால் BBC இந்திய இளைஞர்களை கோபமாகவும் இலக்கற்றதாகவும் அரசாங்கத்திற்கு எதிரானதாகவும் மாற்ற விரும்புகிறது. கட்டுரை முழுவதும் இந்தியாவின் பன்முகத்தன்மையை ஒரு பலவீனமாக சித்தரிக்கிறது. நாட்டின் இளைஞர்கள் சாதி, மொழி மற்றும் பிராந்தியத்தால் பிரிக்கப்பட்டிருப்பதால் அவர்களை ஒன்றுபடுத்த முடியாது என்று கூறுகிறது. ஆனால் அதே பன்முகத்தன்மை இவர்களுக்கு வசதியாக இருக்கும்போது துடிப்பான பன்முக கலாச்சாரம் என்று கொண்டாடப்படுகிறது. நேபாளம் அல்லது வங்காளதேசத்தில் வெகுஜன அணி திரட்டலை எளிதாக்குகிறது. ஆனால் இந்தியாவில் பரவலாக்கம் என்பது ஜனநாயகத்தின் ஆன்மா. BBC இதை துண்டாக்குதல் என்று அழைக்கிறது. இந்தியர்கள் அதை கூட்டாட்சி என்று அழைக்கிறார்கள். பிபிசியின் ஏமாற்றம் இந்தியாவின் இளைஞர்களிடமில்லை, அது இந்தியாவின் ஸ்திரத்தன்மையில் உள்ளது. நேபாளம், வங்காளதேசம் மற்றும் இலங்கை ஆகியவை மேற்கத்திய ஊடகங்களுக்கு பயனுள்ள ஒரு எடுத்துக்காட்டுகள்.
ஏனெனில் அவை உலகளாவிய ஜனநாயகங்கள் என்று ஆய்வு செய்யப்படும் அளவுக்கு நிலையற்றவை. ஆனால் India அதன் முன்னூற்று எழுபது மில்லியன் இளைஞர்கள் மற்றும் ஒருமைப்பாடான அரசியலமைப்பு ஒழுங்கை கொண்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்குக்கு உட்பட்ட ஒவ்வொரு தேர்தலிலும் இளம் இந்தியர்கள் ஏமாற்றமடையவில்லை, மாறாக விவேகமுள்ளவர்கள் என்பதை நிரூபிக்கிறது. வற்புறுத்தல் மூலமல்ல, செயல்திறன், உள்கட்டமைப்பு, நலத்திட்டங்கள், தேசியவாதம் மற்றும் டிஜிட்டல் அதிகாரமளித்தல் மூலம் பாஜக தொடர்ந்து வலுவான இளைஞர் ஆதரவை பெறுகிறது. சுவாரஸ்யமாக, BBC யின் தூண்டுதல் நடவடிக்கைகள் தனிமையில் எதிரொலிக்கவில்லை. கே பி ஒலியின் அரசாங்கத்தை கவிழ்த்த நேபாள எழுச்சியின் சில நாட்களுக்குள் ராகுல் காந்தி திடீரென இந்தியாவின் ஜெனரல் ஜெட் மீதான தனது புதிய அன்பை கண்டுபிடித்தார். அரசியல் ரீதியாக வசதியானது என்று மட்டுமே விவரிக்கக்கூடிய நேரம். தனது எக்ஸ் பதிவில் ராகுல் காந்தி, காந்தி இந்தியாவின் ஜென் ஜெட் இளைஞர்கள் விரைவில் அரசியலமைப்பை காப்பாற்றுவார்கள் மற்றும் வாக்காளர் மோசடியை நிறுத்துவார்கள் என்று அறிவித்தார். அதைத் தொடர்ந்து அவரது கட்சி ஜென் ஜெட் கீதம் என்ற வினோதமான முயற்சியை மேற்கொண்டது. இது இளம் இந்தியாவின் குரல் என்றும் முத்திரை குத்தியது. ஆனால் இவர்களின் முயற்சிக்கு வரவேற்பு இல்லாததால் அது தோல்வியடைந்தது. அதே சமயம் பிரிட்டிஷ் ஊடகம் இந்திய இளைஞர்களை பயத்தின் அடக்கமான பாதிக்கப்பட்டவர்களாக சித்தரிக்கிறது. ராகுல் காந்தி கோஷங்கள், பாடல்கள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட சீற்றத்துடன் ஜென் ஜெட்டை எழுப்ப அடியெடுத்து வைக்கிறார். ஒன்று அறிவுசார் அடித்தளத்தை அமைக்கிறது, மற்றொன்று அரசியல் ஸ்கிரிப்டை வழங்குகிறது. இந்த ஒத்திசைவு தற்செயலானது அல்ல. BBC கதையை எழுதுகிறது, காங்கிரஸ் அதை விரிவுபடுத்துகிறது. சமூக ஊடகங்களில் விதைக்கப்படும் ஒரு தீப்பொறி தெருக்களில் பற்ற வைக்கும் என்று நம்புகிறது. இதனால்தான் இளைஞர்கள் அரசியலை தவிர்க்கிறார்கள் என்ற BBC யின் கூற்று வெற்றுத்தனமாக ஒலிக்கிறது. இளம் இந்தியர்களுக்கு தெரு போராட்டங்கள், கல் எறிதல் போன்றவற்றில் ஆர்வம் இல்லை, அதற்கு வாய்ப்பும் இல்லை. அவர்கள் டிஜிட்டல் மற்றும் தேர்தல் செயல்பாடுகளுக்கு மாறிவிட்டனர். அங்கு அவர்களின் குரல் மிகவும் முக்கியமானது. அவர்களை விஷமத்தனமான கவர்ச்சி பிரச்சாரங்களால் ஒருபோதும் கவர முடியாது என்பதை BBC உணர வேண்டும். BBC மட்டுமல்ல, தி கார்டியன் மற்றும் தி நியூயார்க் டைம்ஸ் போன்ற ஊடகங்களால் வழிநடத்தப்படும் மேற்கத்திய ஸ்தாபனங்கள் இதை உணர வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது.